சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பது பேர் பலி, நேரத்திற்காக காத்திருக்கும் காட்ஸ் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒன்பது மாதங்களாக நடந்து வரும் போரில் சுமார் முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக உலக நாடுகள் பல குரல் கொடுத்து வருகின்றது. குறிப்பாக ஈரான் இந்த விவகாரத்தில் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகின்றது. ஈரானில் பிரதானமாக இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. பாலஸ்தீன லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் ஹிஸ்புல்லா எல்லையை விட்டு நீங்கவில்லை என்றால் லெபனானில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஹிஸ்புல்லாவை துடைத்தெறிய இஸ்ரேல் நேரம் பார்த்து காத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் லெபனானுக்கு ராணுவத்தை அனுப்பும் பட்சத்தில் இஸ்ரேல் மீது போரை முன்னெடுப்போம் என்று நேற்று நடந்த ஐநா கவுன்சில் கூட்டத்தில் ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹார்ட்ஸ் இந்த ஒரு கருத்தை ஈரான் அரசை முழுவதுமாக அழித்தொழிக்க போதுமான காரணம் என்று தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் சுமூகமான முறையில் ஈரான் ஹிஸ்புல்லா பிரச்சினையை தீர்க்க வழி தேடி வருவதாக அந்நாட்டு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஹிஸ்புல்லாவை மோப்பம் போடும் இஸ்ரேல் தளங்கள் மீது வான் தாக்குதல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. தெற்கு லெபனானில் ஞாயிற்றுக்கிழமை ஹிஸ்புல்லா செயற்பாட்டாளர்களை பயன்படுத்திய ஒரு தளத்தை அவர்கள் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. ஒரு சம்பவத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஒரு ஹிஸ்புல்லா உறுப்பினர் நகரில் உள்ள ஒரு கட்டிடத்திற்குள் நுழைவதை கண்டதாக கூறியது. மற்ற செயல்பாட்டாளர்கள் கூடியிருந்த சிறிது நேரத்திலேயே இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலால் குறித்த தளம் தாக்கப்பட்டது. முன்னதாக லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு இராணுவ தளத்தின் மீது வியாழக்கிழமை டஜன் கணக்கான ராக்கெட்டுகளை வீசியதாக ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கியதிலிருந்து வழக்கமான எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டை வர்த்தகம் செய்யும் இரு தரப்பினருக்கும் இடையில் தீவிரமடைந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான ஒரு முழுமையான போர் குறித்த அச்சம் சமீபத்திய வாரங்களில் அதிகரித்துள்ளது. ஹமாஸ் நட்பு நாடான ஹிஸ்புல்லா நபாட்டியே நகரம் மற்றும் சோக்மோர் கிராமத்தை குறிவைத்த எதிரி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அதன் போராளிகள் இஸ்ரேலிய வடக்கு பகுதி மீது தாக்கினர். இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் லெபனானில் இருந்து கடந்த சுமார் முப்பத்தி ஐந்து ஏவுதல்கள் அடையாளம் காணப்பட்டன என்று கூறியிருந்தது. விமான பாதுகாப்புகள் பெரும்பாலான ஏவுதல்களை வெற்றிகரமாக இடைமறித்தன. காயங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்று அது மேலும் கூறியது.
ரஷ்யாவில் தீ விபத்து, ஐந்து பேர் பலி என்கின்ற செய்தியொன்று வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவின் மாஸ்கோ புறநகர் பகுதியான பாலாசிகா நகரில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் வெளிநாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் பலர் தங்கியிருந்தனர். அந்த விடுதியில் நேற்று திடீரென தீப்பிடித்தது. கட்டிடத்தில் தீப்பிடித்ததால் மாடியில் தங்கியிருந்த பலரும் உயிர் பயத்தில் ஜன்னல் வழியாக குதித்தனர். இதில் சிலருக்கு படுகாயம் ஏற்பட்டது. தகவலின் பேரில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அவர்கள் அங்கு சென்று தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்க முயன்றனர். அவர்களது சில மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மற்றொரு புறம் அந்த விடுதியில் சிக்கியவர்களை மீட்கும் பணியும் நடைபெற்றது. அதன்படி ஏணி மூலம் மீட்பு படையினர் ஏறிச் சென்று அங்கிருந்தவர்களை பத்திரமாக மீட்டனர். எனினும் இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் உடல் கருகி பலியாகினர், சிலர் காயமடைந்தனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நைஜீரியாவின் பெண் தற்கொலை குண்டுதாரிகள் பதினெட்டு பேர் பலி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகி இருக்கிறது. நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னா மாநிலத்தில் சனிக்கிழமை பெண் தற்கொலை குண்டுதாரிகளால் நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்களில் குறைந்தது பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் முப்பது பேர் காயமடைந்தனர். கோசா நகரில் திருமணங்கள், இறுதிச் சடங்குகள் மற்றும் மருத்துவமனைகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அப்பகுதியில் நீண்டகாலமாக நிலவி வரும் இஸ்லாமிய கிளர்ச்சிக்கு மத்தியில் இந்த குண்டுவீச்சு தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. நைஜீரிய ராணுவம் தீவிரவாத குழுக்களை வலுவிழக்க செய்துள்ளனர். எனினும் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது அவர்கள் தொடர்ந்து கொடிய தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதல்களில் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் உயிரிழந்துள்ளதாக போர்னோ மாநில அவசர மேலாண்மை அமைப்பின் தலைவர் பார்கிண்டோ சைடு உறுதிப்படுத்தியுள்ளார். உட்புற உறுப்பு சேதம் முதல் மண்டையோடு மற்றும் மூட்டு முறிவு வரை பலருக்கு அதிதீவிரமான காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் விவரித்தார். இந்த தாக்குதல்களுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இன்னும் நான்கு வருடங்களுக்கு பைடன் ஆட்சிதான் ஆஸ்திரேலியா அமைச்சர் அறிவுறுத்தல். எதிர்வரும் நான்கு வருடங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக நீடிப்பதற்கான திறன் ஜோ பைடனுக்கு உள்ளது என ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லெஸ் தெரிவித்துள்ளார். அவருக்கு அதற்கான திறமை உள்ளது, அது தொடர்பில் எந்த பிரச்சனையும் எழாது என நம்புகிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உலகில் அமெரிக்காவின் நிலையை கையாள்வதில் பைடன் நிர்வாகம் சிறந்த முறையில் செயற்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஜோ பைடனுடன் நெருக்கமாக இணைந்து செயற்பட்டுள்ளோம். உலகில் அமெரிக்காவின் நிலையை கையாள்தல் மற்றும் சமத்துவம் என்ற விடயங்களை அமெரிக்கா கையாளும் விதம் குறித்து நாங்கள் திருப்தி அடைந்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். யார் அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவுகாஸ் கூட்டணி தொடரும் என மார்லஸ் தெரிவித்துள்ளார். ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இந்திய வீரர்கள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியிருக்கிறது. லடாக்கில் பயிற்சியின் ஒரு பகுதியாக ஆற்றை கடக்கும் போது இந்திய ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் நீரில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லடாக் தலைநகர் லேவில் இருந்து நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதி நியோமோ சுசுல் இங்குள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே ராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதிகாலை ஒரு மணி அளவில் பயிற்சியின் போது டேங்கர் லாரியில் ராணுவ வீரர்கள் ஆற்றை கடக்க முயன்றுள்ளனர். அப்போது ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமாக ஐந்து ராணுவ வீரர்கள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மந்திர் மோர் என்ற இடம் அருகே இந்த சம்பவம் நடந்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த விபத்தை அடுத்து மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்கள் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.